بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, நீங்களும் ஆலிம்களாகலாம் என்கிற பாடத்தில் நேற்றைய தினம் சஹீஹ் புகாரியுடைய எழுபத்தி நாலாவது Hadees ஐ நம்ம பார்த்து முடிச்சிட்டோம். இன்றைக்கு எழுபத்தி அஞ்சாவது Hadees. அந்த Hadees உடைய பாடத்திலிருந்து அதுக்கு பாட தலைப்பும் போட்டிருக்கிறாரு. அது தலைப்புக்கு கீழே Hadees கொண்டு வர்றார். என்ன பாடம் என்றால், பாபு கவுலின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியது பற்றிய பாடம். கவுலுனா கூறுதல், சொல். பாபு கவுலின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியது பற்றிய பாடம். என்ன கூறினாங்கன்னா, அல்லாஹும்ம இறைவா, அல்லிமுகுல் கிதாப், இவருக்கு வேதத்தை கற்றுக் கொடுப்பாயாக என்று ரசூலுல்லாஹ் கூறினார்களே, அது பற்றிய பாடம். ஒரு சஹாபிக்கு இப்படி ரசூலுல்லாஹ் துவா செஞ்சுருக்கிறாங்க. அல்லாஹும்ம இறைவா, அல்லிமுகுல் கிதாப், இவருக்கு கிதாபை, வேதத்தை கற்றுக் கொடுப்பாயாக, வேத அறிவை, குர்ஆன் பற்றிய அறிவை இவருக்கு வழங்குவாயாக அப்படிங்கிற அர்த்தம் இதுக்கு. இந்த சொல்லு குறித்து, இந்த சொல் குறித்த பாடம். பாபு கவுலின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியது பற்றிய பாடம். என்ன கூறியது? அல்லாஹும்ம அல்லிம்ஹுல் கிதாப், அல்லாஹும்ம அல்லிம்ஹுல் கிதாப் என்று கூறியது பற்றிய பாடம். அது முடிஞ்சிருச்சு. அதில் எழுபத்தஞ்சாவது Hadees. ஹத்தசனா அபு மாமர், நமக்கு அபு மாமர் என்பவர் அறிவித்தார். புகாரிக்கு அபு மாமர் அறிவிக்கிறார். கால அபு மாமர் சொல்லுகிறார், ஹத்தசனா அப்துல் வாரிஸ், அப்துல் வாரிஸ் வந்து நமக்கு சொன்னார். கால அப்துல் வாரிஸ் சொல்கிறாரு, ஹத்தசனா ஹாலிதுன், நமக்கு ஹாலிது சொன்னார். யார் வழியாக சொன்னார் என்றால் அன் இக்ரிமத்த, இக்ரிமா வழியாக அவர் சொன்னார். அவர் யார் வழியாக சொன்னார்னா அனிபினி அப்பாஸின், இப்னு அப்பாஸ் வழியாக அவர் சொன்னார். அப்போ சொல்லிட்டு கால இப்னு அப்பாஸ் சொன்னார்கள். இங்கே என்ன Hadees ஆரம்பிக்குது. இப்னு அப்பாஸ் சொன்னார்கள், லம்மனி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். லம்ம என்றால் சேர்த்தல்னு அர்த்தம், அணைத்தல். ஒரு மனிதர் அப்படி கட்டி அணைக்கிற அணைக்கிறோம்ல, அந்த வார்த்தைக்கு வந்து லம்மன்னு சொல்லலாம்.
ஒன்றோடு ஒன்று சேர்க்கிறோம்ல, அதையும் லம்மன்னு சொல்லலாம். லம்மண்டா சேர்க்கிறது, லம்மன்னு சொன்னால் தனியாக இருக்கிற ரெண்டு பொருளை ஒன்றா சேர்க்கிறது, ரெண்டு பே ரெண்டு பொருளை எடுத்து ஒரு கைத்தை பெண்டல் போட்டு வைக்கிறது, சேர்த்து கட்டுறது, இந்த மாதிரி ஒரு அர்த்தத்துக்கு லம்மண்டு வரும். மனுஷனோட வரும் பொழுது கட்டி அணைத்தார்கள்னு அர்த்தமாயிரும். லம்மணி என்னை அணைத்து கொண்டார்கள். இப்னு அப்பாஸ் சொல்கிறாரு, என்னை அணைத்து கொண்டார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ்வுடைய தூதர் வந்து என்னை அணைத்து கொண்டு வக்கால சொன்னார்கள், அல்லாஹும இறைவா அல்லிமுல் கிதாப், இவருக்கு வேதத்தை கற்றுக் கொடுப்பாயாக என்று சொன்னார்கள். எனக்காக ரசூல்லா துவா செஞ்சாங்கங்கிறார் இப்னு அப்பாஸ். வந்து எனக்காக வேண்டி ரசூல்லா நினைஞ்சாங்க, சொந்தக்காரர் வரைய தானே, சின்ன அப்பா மகன் தானே. அப்போ சின்ன அப்பா மகன்கிற வகையில் தம்பி முறை வருது. அப்போ இந்த தம்பிக்காக என்ன செய்கிறாங்கன்னா, அல்லாஹும அல்லிமுல் கிதாப், இறைவா இவருக்கு கிதாபை கற்றுக் கொடுப்பாயாக என்று சொன்னார்கள். அதாவது துவா செஞ்சார்கள். இந்த இவருக்கு தான் அந்த துவா செஞ்சாங்கங்கிறதுனால அதை அதையே பாட தலைப்பு ஆக்கிறார். இதில் கூடுதலாக ஒன்றும் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை, சும்மா விளக்கம்லாம் அவசியம் இல்லை. அடுத்தது வந்து பாபுன், பாபுன் கூட வேண்டியில்லை, பாபுன்னு வச்சுக்கிடலாம். பாபு மத்தா யசிஹு சமாவு சகீர். சகீர்னா சிறுவன், சமானா காதில் கேட்குறது, செவியுறுதல். சமானா என்னது? செவியுறுதல். மத்தா யசிஹு சஹனா செல்லும்னு அர்த்தம், செல்லத்தக்கதுக்கு சொல்லுவாங்க. சஹீஹுங்கிறோம்ல, இந்த சஹீஹில் இந்த இந்த சொல்லு தான் Hadees இல் சஹீஹு லைஃப்லாம் சொல்கிறீங்கள, சஹீனா சரியானது. அப்போ மத்தா எசிஹு எப்போது சரியாகும், செல்லத்தக்கதாக ஆகும். மத்தா எசிஹு என்றால் எப்போது செல்லுபடியாகும். சமாவு சகீரி சிறுவர்களுடைய சிறுவர்கள் கேட்டது, சிறுவராக இருக்கும்போது ஒரு செய்தியை கேட்குறாருன்னு வைங்க. அதை என்ன சொல்ல வர்றாருன்னு கேட்டால், ஒரு Hadees அறிவிக்கிறாங்க, ஒரு சஹாபி அறிவிக்கிறார். அறிவிக்கிற சஹாபி வந்து ரசூல்லா மூத்தா போகும்போது அவருக்கு நாலு வயசுன்னு வைங்க. நாலு வயசாக இருக்கும்போது அறிவிக்கலாம் மனுஷனுக்கு. அப்போ என்ன செஞ்சுருப்போம், இவர் வந்து ரசூல்லாட்டை அறிவிச்சிக்க வாய்ப்பு கிடையாது, இவர் வேறு யார்கிட்டையோ கேட்டு தான் அறிவிச்சிருப்பார் அப்படின்னு சொல்லிடுவோம். அப்போ எத்தனை வயசு வரைக்கும் இருந்தால் அவர் கேட்டார்னு எடுத்துக்கொள்ளலாம்னு ஒரு கணக்கு இருக்கணும்ல. எத்தனை வயசு வரைக்கும் இருந்தால் அது செல்லுபடியாகும் அப்படிங்கிறதுக்கு ஒரு பாடம். இப்போ Hadees அறிவிக்கிறாருன்னா ஒருத்தர், இப்போ இப்னு அப்பாஸ் அறிவிக்கிறாருன்னா, இப்னு அப்பாஸ் ரசூல்லா மூத்தா போகும்போது என்ன வயசு அவரை அஞ்சு வயசு அஞ்சு வயசு பிள்ளையாக இருந்து அவர் அறிவிக்கிறது Hadees ஆகுமா? ஒரு ஒரு கணக்கு ஏதாவது இருக்கணும்ல, அதுக்கு ஏதாவது இருக்குதாங்கிறது இந்த பாடத்தில் கொண்டு வர போகிறார். பாபு மத்தா எஸ்ஹு, எப்போது செல்லும், செல்லும்னா செல்லத்தக்கதாகும். சமாவு சகீரி, சிறுவர்கள் செவியுறுவது, சிறுவர்கள் ஹதீஸுகளை செவியுறுவது எப்போது செல்லத்தக்கதாகும், எப்போ நம்ம ஏற்றுக்கலாம், எப்போ அதை ஹதீஸுன்னு ஒப்புக்கொள்ளலாம்ங்கிறார். அதான் அதுக்கு அர்த்தம் என்பது பற்றிய பாடம். மத்தா எஸ்ஸிஹு சமாவு சகீர் என்பது பற்றிய பாடம். சிறுவர்கள் செவியுறுவது எப்போது செல்லுபடியாகும், சிறுவர்கள் செவியுறுவது எப்போது செல்லுபடியாகும் என்பது பற்றிய பாடம். எழுபத்தாறாம் Hadees. ஹத்தசனா இஸ்மாயில் இப்னு அபி உவைஸ், நமக்கு இஸ்மாயில் இப்னு அபு உவைஸ் சொன்னார், புகாரியுடைய ஆசிரியர் இவர். கால அவர் இஸ்மாயில் சொல்லுகிறாரு, ஹத்தசனி மாலிகுன், நமக்கு வந்து மாலிக்குங்கிறவர் அறிவித்தார். மாலிக் வந்து யார் வழியாக அறிவித்தாருன்னு கேட்டால் அனிபினி ஷிஹாபின், இப்னு ஷிஹாப் வழியாக அவர் அறிவித்தார். அவர் யார் வழியாக அறிவித்தாருன்னு கேட்டால் அன் உபைதுல்லாஹ் இப்னு அப்துல்லாஹ் இப்னு உத்துபா, உபைதுல்லாஹ் இப்னு அப்துல்லா இப்னு உத்துபா வழியாக அவர் அறிவித்தார். அவர் யார் வழியாக அறிவித்தாருன்னு கேட்டால் அன் அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ், இப்னு அப்பாஸ் வழியாக அவர் அறிவிக்கிறார். அப்போ இப்னு அப்பாஸுங்கிற சஹாபி தான் இந்த ஹதீஸுடைய ஃபஸ்ட் அறிவிப்பாளர். அவர்கிட்டருந்து இவர் கேட்டு இவர் கேட்டு இவர் கேட்டு புகாரிக்கு வந்திருக்கிறார். இப்போ இப்னு அப்பாஸ் என்ன சொல்கிறாருன்னு கேட்டால், கால இப்னு அப்பாஸ் சொல்கிறாரு, அக்பல் து ராக்கிபன் அலா ஹிமாரின் அத்தானின். ஹிமார்னா கழுதை, அத்தானுன்னா பெட்டை கழுதை, பெண் கழுதை. ரக் அக்பல் து நான் வந்து முன்னோக்கி வந்தேன், ராக்கிபன் ஏறியவனாக சவாரி செய்தவனாக, அலா ஹிமாரின் அத்தானின் பெட்டை கழுதையின் மீது ஏறியவனாக நான் முன் வந்தேன். வான நான் யோமைதின் அந்த நாளில், இந்த சம்பவம் நடக்கிற நாளில், கது நாகஸ்து, நாகசன்னா வந்து நெருங்கிறது, நாகசன்னா நெருங்கிறது. கது நாகஸ்துல் இஹத்திலாம், இஹத்திலாம் என்றால் பருவ வயசை அடைதல், பருவ வயசை அடைவதை நான் நெருங்கி இருந்தேன். அதாவது ஒரு பதினஞ்சு வயசில் பருவ வயசு அடையிறாங்கன்னா அந்த அந்த வயசுக்கு தொட்டுட்டார். பருவ வயசு அடை பருவம் அடையலை இவர், பருவ வயசு நான் பருவம் அடையலை, ஆனால் பருவ வயசு அடையும் கட்டத்தை நான் நெருங்கியிருந்தேன். அப்போ இப்னு அப்பாஸ் சொல்கிறார், ஒரு சம்பவத்தை சொல்கிறாரு. அக்பல் து ராக்கிபன், என்ன சம்பவம் சொல்கிறாருன்னு கேட்டால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ஜிக்கு போயிருக்கும்போது மினாவில் தொழுவுறாங்க. மினாவில் தொழுதுகிட்டு இருக்கும்போது என்ன செய்ய, ஹஜ்ஜிக்கு தானே போனாங்க, ஹஜ்ஜா உம்ராவுக்கு மினாவில் தொ ஹஜ்ஜி தான் தொழுதுகிட்டு இருக்கிறாங்க. அப்போ இவர் என்ன செய்கிறாருன்னு கேட்டால், கழுதையில் ஏறி நான் வந்தேன், ரசூல்லா தொழுதுட்டு இருக்கும்போது நான் நேராக வந்தேன்னு அந்த சம்பவத்தை சொல்கிறார். என்ன சொல்கிறார் மறுபடி பாருங்கள். அக்பல்து ராக்கிபன் அலா ஹிமாரின் அத்தானின், ஒரு பெட்டை கழுதையின் மீது ஏறியவனாக நான் வந்தேன். அன யௌமைதின், அந்த நாளில் நான் வந்து அது நாகஸ்துல் இஹ்திலாம, இஹ்திலாமுக்கு நெருங்கி இருந்தேன். பருவம் அடைய பருவ வயசை அடைவது பருவத்தை அடைவதற்கு நெருங்கி இருந்தேன். வரும்போது அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யுஸல்லி பி மினன், மினாவில் தொழுது கொண்டிருந்தார்கள். மினாவுல தொழுகிறாங்க. இலா கைரி ஜிதாரின், எந்த ஒரு சுவரும் இல்லாமல். ஜிதார்னா சுவர். பொதுவாக ஒரு சுவரை ஒரு அடிப்படையாக வச்சு தானே சுத்துரா வச்சுக்கிட்டு தொழுவாங்க. மினாங்கிறது ஓப்பன் பிளேஸ், அது மினாங்கிறது திறந்த வெளி. அது திறந்த வெளியில் தொழுகிறதுனால முன்னாடி எந்த சுவரும் இருக்கவில்லை. யுசல்லி பி மினன், மீன் ஆனால் ஒரு ஏதாவது ஒரு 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 குச்சை நட்டி வச்சுருந்தாங்கன்னு வேறு அறிவிப்பில் வருது. சுவர் இல்லாட்டான சுத்துரா வச்சுருந்தாங்க. யுசல்லி பி மினன், மினாவில் ரசூல்லா தொழுது கொண்டிருந்தார்கள். இலா கைரி ஜிதாரின், ஜிதார் இல்லாமல் பகுதியில், ஜிதார்னா சுவர், முன்னாடி எந்த ஒரு தடுப்பும் சுவரும் இல்லாத பகுதியில் மினாவில் தொழுதாங்க. தொழுகும் பொழுது ஃப மரர்து, நான் வந்து கடந்து சென்றேன். பைன எதை பாலி சஃபி, சில சஃப்புகள் இருக்கும்ல, சஃப்பு சஃபாக இருப்பாங்கள்ல, அந்த சஃப்புக்கு உள்ளே புகுந்து குறுக்க புகுந்து கடந்து சென்று அரசல் துல் அத்தான தர்த்தவு, அந்த பெட்டக்கழுதையை வந்து அவிழ்த்து விட்டேன். தர்த்தவு மேய்வதற்காக, ரத்தாண்டா மேய்கிறது, தர்த்தவு அது மேய்வதற்காக வேண்டி அதை அவுத்து விட்டுட்டு ஃப தகல்து ஃபி சஃபி, சஃப்புல நான் நுழைந்து கொண்டேன். ஃபலம் யுன்கர் தாலிக்கு அலைய, இது வந்து எனக்கு யாரும் மறுக்கப்படவில்லை. ஃபலம் யுன்கர் தாலிக்கு அலைய, எனக்கு எதிராக இந்த செய்தி கண்டிக்கப்படலை யாராலையும். ஏன்டா அந்த மாதிரி உள்ள நுழைஞ்சு அநியாயம் பண்ணுற அப்படின்னு யாரும் கேட்கலங்கிறார். அதாவது தொழுகை நடந்துக்கிட்டு இருக்குங்க, இவர் கழுதையில் வர்றார். வந்தவர் கடைசியில் போய் நின்று தொழுவ வேண்டியதானே, கடைசியில் தொழுவாமல் அந்த கழுதையை என்ன செய்கிறாருன்னா சஃப்புக்கு நடுவில் ஓட்டிகிட்டு போகிறார். இப்படி ஒரு இப்படி ஒரு சஃப்பு இப்படி ஒரு சஃப்பு இருக்குன்னு வைங்க, நடுவில் அவங்க சஜிதா செய்வதற்கு ஒரு இடம் வச்சுருப்பாங்கல்ல, அந்த இடத்துக்குள்ளே காலியாக தானே சஃப்புன்னெல்லாம் அப்படி தானே இருக்கேன். அப்போ சஃப்புக்கு நடுவில் என்ன செய்கிறாருன்னா க கழுதையை விட்டுட்டார். விட்டு என்ன செய்கிறாருன்னா அப்படி கடந்து போய் அந்த பக்கம் போயிட்டு அந்த பக்கம் அந்த கழுதையை அவுத்து விட்டுறாரு. இந்த சஃப்பை கடந்து போயிட்டு கழுதை மேய்வதற்காக வேண்டி அவிழ்த்து விட்டுட்டு அவர் வந்து என்ன செய்கிறாருன்னா ஏதோ ஒரு எந்த இடத்துல இடம் இருந்துச்சோ அந்த சஃப்பில் சேர்ந்துக்கிட்டார்.
இதை யாரும் அப்ஜெக்ஷன் பண்ணலை, இதை யாரும் என்ன செய்யலை, அப்ஜெக்ஷன் பண்ணலை அப்படிங்கிற மாதிரி கருத்தில் சொல்கிறார். திருப்பி ஒரு அர்த்தம் செஞ்சுட்டு என்னுடைய விவரத்துக்கு வருவோம். இப்னு அப்பாஸ் அறிவிக்கிறாங்க, அக்பல் து ராக்கிபன், நான் சவாரி செய்தவனாக வந்தேன். அலா ஹிமாரின் அத்தானின், அந்த பெட்டை கழுதையின் மீது சவாரி செஞ்சுக்கிட்டு வந்தேன். இந்த கழுதைன்னு உழைக்கணும், கழுதைன்னா நம்ம நாட்டில் வந்து இந்த சலவை தொழிலாளர்கள்லாம் வச்சுருப்பாங்கல்ல கழுதை, அப்படி விளங்கிக்கிறக்கூடாது. கழுதைங்கிறது வந்து நல்லா ஒரு கோவேறு கழுதை, குதிரை மாதிரி இருக்கும், ஏறிலாம் போகலாம். நம்ம நாட்டுடைய இந்த கழுதைகள்லாம் என்ன செய்ய முடியாது, சும்மா பொதி சும்மா கொஞ்சோண்டு அழுக்கு துணியை மூட்டையை தூக்கி வச்சு கொண்டு போவாங்களே தவிர மனிதர்கள் ஏறி செல்வதற்கு அளவுக்கு பெருசாக இருக்காது. குட்டி சின்ன சின்ன ஆடு மாதிரி தான் இருக்குது. நம்ம நாட்டு கழுதைகள் பெரும்பாலும் ஆடு மாதிரி இருக்கும். அவங்க நாட்டில் உள்ள அங்கே உள்ள கழுதைகள் வந்து மாடு மாதிரி சைஸ் பெருசாக இருக்கும், அதில் ஏறிக்கிட்டுலாம் போகலாம். அதனால் அக்பல் து ராக்கிபன் அலா ஹிமாரின் அத்தானின், ஒரு பெட்டை கழுதையின் மீது, ரசூல்லாவை கழுதையில் தான் சவாரி பண்ணுவாங்க. ஊருக்குள்ளே எங்கே போனாலும் லோக்கலில் போகிறதுக்கு கழுதையை பயன்படுத்துவாங்க, தூரமாக போகிறதுக்கு தான் என்ன செய்வாங்க, ஒட்டகத்தை குதிரையை பயன்படுத்துவாங்க. அப்போ அக்பல் து ராக்கிபன் அலா ஹிமாரின் அத்தானின், ஒரு பெண் கழுதையின் மீது நான் சவாரி செய்து வந்தேன், முன்னோக்கி வந்தேன். வான யோமைதின், அன்றைய தினத்தில் நான் அது நாகஸ்துல் எஹ்திலாம, பருவம் எஹ்திலாம்னா பருவம் அடைதல், பருவம் அடைவதை நெருங்கியிருந்தேன். பருவம் அடையலை, ஆனால் நெருங்கியிருந்தேன். அப்போ ஒரு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் யுஸல்லி பிமினன், மினாவில் தொழுது கொண்டு இருந்தார்கள். இலா கைரி ஜிதாரின், சுவர் இல்லாமல் திறந்த வெளியில்ங்கிறதுக்கு அந்த வார்த்தையை போடுறார். திறந்த வெளியில் அவங்க தொழுது கொண்டு இருந்தார்கள். ஃப மரர்த்து, நான் கடந்து சென்றேன். பைன எதை பாலி சஃபி, சில சஃப்புகளுக்கு நடுவில் கடந்து செல்கிறார். இப்படி இப்படி நிற்கிறாங்கல்ல, நடுவில் கொண்டே கழுதையை விட்றாரு. கழுதையோடு உள்ள நுழைஞ்சு என்ன செய்கிறாரு, இப்போ மலர்த்து பைன எதை பாலி சஃபி, சில சப்புகளுக்கு மத்தியில் நான் கடந்து சென்று அரிசல் துல் அத்தான, அரிசல்னா அவிழ்த்து விடுவது, அரிசல் துல் அத்தான, அந்த கழுதையை வந்து நான் அவிழ்த்து விட்டேன். தர்த்தவு, மேய்வதற்காக வேண்டி நான் வந்து போய் அவுத்து விட்டா தான் மேய்ஞ்சிக்கிட்டு கிடக்கும்ல, அதை அவிழ்த்து விட்டுட்டேன். விட்டுட்டு இப்போ தகல்த்து ஃபி சஃபி, ஒரு சஃப்புல வந்து நுழைஞ்சிக்கிட்டேன். சேர்ந்து தொழுகையில் சேர்ந்துக்கிட்டார், இவர் தொழுகையில் சேர்ந்துக்கிட்டார். ஃபலம் யுன்கர், மறுக்கப்படவில்லை. தாலிக்க, இந்த செயல், எனது இந்த செயல் மறுக்கப்படவில்லை. அலைய, எனக்கு எதிராக யாரானும் மறுக்கப்படலை. தொழுது முடித்தவொடனே ஏன்டா அந்த மாதிரி பண்ணுறேன்னு யாரும் கேட்கலையாம். தொழுதுக்கு போய் குறுக்க எதுக்கு க கழுதையை ஓட்டிக்கிட்டு போனேன், எதுக்காக வேண்டி இந்த மாதிரி செஞ்சேன்னு வந்து என்ன செய்கிறது இதில் வருது. அப்போ இந்த செய்தியிலேருந்து அவர் புகார் என்ன செய்கிறாருன்னு கேட்டால், ஒரு ஒரு சிறுவர்களாக இருக்கிறவங்களுடைய அறிவிப்பை எப்போது ஏற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிறதுக்கு இந்த ஒரு ஆதாரத்தை கொண்டு வர்றார். இவர் வந்து பருவ வயசு அடையிறதுக்கு முந்தி இந்த செய்தியை அறிவிக்கிறார்.
இப்னு அப்பாஸ் அறிவிக்கக்கூடிய நேரத்தில் அவர் என்ன இல்லை, ஒரு இளைஞராக ஒரு பெரிய ஆளாக இருக்கல. அவர் பருவ வயசு அடையிறனா ஒரு பதிமூ பதினாலு பதினஞ்சு வயசு ஆளாக இருக்கிறார். அதான் பருவ வயசு அடைகிற நேரங்கிறது. அப்போ பருவ வயசுங்கிறது பெரும்பாலும் ஆண்கள் பதினஞ்சு வயசில் பருவம் அடைவார்கள்னு சொன்னால் இவர் பதினாலு வயசோ ப ப அந்த மாதிரி நெருக்கத்தில் இருப்பார். அப்போ இவர் புகாரி எதுக்கு இதை கொண்டு வர்றாருன்னு கேட்டால், இந்த செய்தி அறிவிக்கிறவர் தன்னுடைய வயசையும் சேர்த்து சொல்கிறார். அப்போ இந்த வயசில் இருக்கிற ஆளுக்கு சொல்கிறது கொஞ்சம் கரெக்டாக இருக்கும், அதை ஏற்றுக்கிறலாம். பருவ வயசு அடங்கி நெருங்கிட்டாங்கன்னு சொன்னால் பருவம் என்ன, பொதுவாக மார்க்கத்துடைய விஷயங்களுக்கு வந்து பருவம் அடைஞ்சால் தானே கடமையாகும். தொழுகை எப்போ கடமையாகும்? பருவம் அடையணும். நோன்பு எப்போ கடமை? பருவம் அடையணும். ஹஜ்ஜி எப்போ கடமை? பருவம் அடையணும். அப்போ Hadees அறிவிக்கிறதுக்கு பருவம் அடையணுமா? வேண்டியதில்லை. அது நெருக்கி தான் இருந்தார், பருவம் அடையலை இவர். அப்போ பருவம் அடையாமல் இருக்கும்போது இவர் வந்து என்ன செய்கிறாருன்னு கேட்டால், நடந்த சம்பவத்தை நமக்கு சொல்கிறாரு, நம்ம ஏற்றுக்கிட்டு இருக்கிறோம். அப்போ இந்த மாதிரி ஆட்கள் வயசில் உள்ளதை நம்ம ஏற்றுக்கொள்ளலாம்ன்றதுக்கு இதை கொண்டு வர்றார். ஆனால் ஆதாரமாக கொண்டு வர்றதா இருந்தால் வஹியத்தான் ஆதாரமாக கொண்டு வரணும். இப்னு அப்பாஸ் அறிவிக்கிறார் சரிப்பா, அதை ஏற்றுக்கிறலாங்கிறதுக்கு ஒரு இதாக Hadees இல் காட்டணும். இப்னு அப்பாஸ் வந்து அறிவித்தார் என்பதுக்கு தான் இது ஆதாரமே தவிர அவர் அறிவித்ததை ஏற்றுக்கொள்ளலாம் என்பதற்கு இவர் ஆதாரம் காட்டலை. புகாரி ஆதாரம் காட்டுறாருந்தா என்ன கருத்தை சொல்கிறோமோ அந்த கருத்துக்கு வஹி ஆதாரம் காட்டணும். இப்னு அப்பாஸ் அறிவித்தார் என்பது ஆதாரமாக, அறிவித்ததை ஏற்றுக்கலாமாங்கிறதுக்கு வேறு ஆதாரத்தை தான் காட்டணும். இப்னு அப்பாஸ் அறிவித்தது ஆதாரமாயிருமா? அவர் ஆதாரம்னு காட்டுறார். இப்னு அப்பாஸ் பார்த்து பார்த்தீங்களா, இப்னு அப்பாஸ் வந்து பருவ வயசு அடையிறதுக்கு முன்னாடி அறிவிச்சிருக்கிறாரு. அப்போ அறிவிச்சிருக்கிறார், ஓகேங்க. அறிவித்தா நம்ம ஏற்றுக்கிறலாமாங்கிறதுக்கு என்ன ஆதாரம்? ஆதாரம் இல்லை. ஆதாரம் அவர் சொல்லலை. புகாரி என்ன செய்யலை, ஆதாரம் சொல்லலை. நம்மளும் ஏற்றுக்கலாம்னு தான் சொல்கிறோம். ஏற்றுக்கிறலாம்ன்ற தலைப்பு போட்டாருன்னு சொன்னால் அதுக்குரிய ஆதாரத்தை கொண்டாந்து காட்டாமல் ஏற்றுக்கலாங்கிறார். ஆதாரம்னு ஒன்று காட்டணும்ல. அவர் என்ன காட்டுறாரு? இப்னு அப்பாஸ் வந்து பருவ வயசு அடைகிறதுக்கு முன்னாடி வந்து நடந்த சம்பவம் இது, அந்த சம்பவத்தை யாவும் வச்சு சொல்கிறாரு. அப்போ அந்த வயசுலேயே விஷயங்கள்லாம் புரிஞ்சுக்கிற இயலும், பருவ வயசு அடைகிறதுக்கு முன்னாடி என்ன செய்ய முடியும், அப்படி இயலும் அப்படிங்கிறதை வைத்து கொண்டு சிறுவர்கள் அறிவிப்பதாக இருந்தால் பருவ வயசுக்கு நெருங்கி இருக்கணும் அப்படின்னு ஒரு சட்டம் எடுக்கிறார் இவர். எடுக்கலாம். எப்போ எடுக்கலான்னு கேட்டால், இது வஹி, இது ரசூல்லா அங்கீகரித்தா எடுக்கலாம். ரசூல்லா இவர் அறிவித்ததுக்கு ரசூல்லா சாட்சியாக இருக்கலை, ரசூல்லாவுக்கு பிந்தியில் அறிவிக்கிறார் இவர். அதனால் இது வந்து இப்னு அப்பாஸுடைய ஒரு செயல், அவ்வளவுதான். ஆனால் பொதுவாக என்ன ஆதாரம் காட்டலாம் இதுக்கு? இந்த மாதிரி ஆதாரம் காட்டுறதை விட்டுட்டு பொதுவாக ஒரு விஷயத்தில் வந்து உலகத்தில் வந்து சின்னவர்கள் சின்ன பிள்ளைகள் சொல்வதையெல்லாம் நம்ம சில விஷயங்களை ஏற்றுக்கிறோம், சில விஷயத்தை ஏற்றுக்கிற மாட்டோம். அஞ்சு வயசு பிள்ளை விஷயத்துக்கு நம்ம ஏற்றுக்கிற மாட்டோம். மனப்பாடம் பண்ணுற விஷயத்துக்கு ஏற்றுக்கிறோம். மனப்பாடம் பண்ணி துவாவை மனப்பாடம் பண்ணி கொடுத்தோன்னு வைங்க, அது சின்ன பிள்ளையில மனப்பாடம் பண்ணிக்கிடுவாங்க. சிந்தி சொல்கிற விஷயமாவது ஒரு பத்து வயசு இருக்கணும்னு நம்ம நினைப்போம். உலக வழக்கத்தில் ஒரு பத்து வயசு இருந்தாலும் நம்ம ஏற்றுக்கிறோம்ல. உலகத்தில் அப்படி ஏற்றுக்கிற வழக்கம் இருக்குது. நம்ம கண்ணு முன்னாடி பார்க்குறோம். பத்து வயசுடைய ஒரு ஆள் வந்து ஒரு Hadees ை ஒரு செய்தியை கேட்டு அறிவிக்க இயலும், பருவ வயசு அடைஞ்சிருக்க நே அவசியம் கிடையாதுன்னு நம்ம நடைமுறையில் வழங்குறோம்ல, அது ஆதாரமாக அவர் காட்டிட்டு போயிருக்கலாம். வழங்க அதை விட்டு என்ன செய்கிறாருன்னு கேட்டால் இவருடைய செயலை காட்டுறாரு. அது போக இதில் இன்னொரு விஷயமும் இருக்கிறது. என்ன விஷயம் இருக்குன்னு கேட்டால், இவர் செஞ்சது தப்பான விஷயம். இவர் என்ன செய்கிறாரு, இப்னு அப்பாஸ் வந்து கழுதையில் வந்தாருன்னு சொன்னால் சஃப்பில் தொழுதுட்டுருக்குறாங்க. தொழுதுட்டு இருக்கும்போது அவர் அவர் கடைப்பிடிக்க வேண்டிய ஒழுங்கு என்னன்னு கேட்டால் கடைசி வரிசையெல்லாம் போய் நிற்கணும். அவர் சஃப்புக்குள்ளே க கழுதையை ஓட்டிகிட்டு போகிறார். தொழுதுகிட்டு இருக்கிறாங்க. தொழுதுட்டு இருக்கிற சஃப்புக்கு மத்தியில் என்ன செய்கிறாரு, கழுதையை ஓட்டிக்கிட்டு போகிறாரு. ஓட்டிக்கிட்டு போய் இந்த ச இந்த சஃப்புலேருந்து இப்படி இருக்கல இப்படி கடந்து அங்கோண்டே நிப்பாட்டி போட்டு அங்கனுக்குள்ள ஒரு இடத்துல சஃப்பில் சேர்ந்துக்கிட்டாரு அப்படின்ட்டு வரும் என்று சொன்னால், அப்போ இதை நீங்கள் ஆதாரம் காட்டினீங்கன்னா என்ன செய்யணும்? அப்படி செய்யலாமா? இப்போ இவர் வந்து ஏன் யாரும் கண்டிக்கலை? இவர் செஞ்ச வேலை கண்டிக்கிற வேலை தானே. தொழுதுகிட்டு இருக்கிறாங்க சஃப்புலங்க, நடுவில் ஒருத்தர் பூந்து போகிறாங்க, நடந்து போனாலும் கண்டிப்போமுங்க, கழுதையில் ஏறிட்டு போனால் கண்டிக்க மாட்டோமா? பள்ளிவாசலில் தொழுகு நடந்துக்கிட்டு இருக்கிறது, குறுக்க ரெண்டு சஃப்புக்கு நடுவில் ஒருத்தன் குறுக்க போகிறான், தொழுகை ஜமாத்து நடந்துக்கிட்டு இருக்கும்போது குறுக்க போகிறான். அப்படி போகும்போது நம்ம என்ன செய்வோம், ஏன்டா அப்படி குறுக்க போகிறேன்னு கண்டிப்போம். அதுலேயும் நடந்து போனாலும் கண்டிப்போம் என்று சொன்னால், ஒரு வாகனத்தில் ஏறிக்கிட்டு அந்த வாகனத்தை ரெண்டுக்கு நடுவில் விட்டான்னு சொன்னால் கூடுதலாக கண்டிப்போம். அப்போ இப்னு அப்பாஸ் செஞ்சது ஒரு கண்டிக்கத்தக்க ஒரு ஒரு செயலை தான் செஞ்சுருக்கிறாரு. ஆனால் யாரும் கண்டிக்கலை. எதனால் கண்டிக்கலைன்னு கேட்டால், சின்ன பையலை இருந்து இப்படி கண்டிக்கலைன்னு விட்டாங்க, அவ்வளோதான். அப்படி தானே எடுத்துக்கிறீங்க. இப்னு அப்பாஸ் செஞ்ச செயலை வந்து பெரிய ஆள் செஞ்சு தான் நினைஞ்சிருப்பாங்க. தொழுது முடித்தவொடனே கண்டிச்சிருப்பாங்க, ஏன்டா அறிவு இருக்கா உனக்கு, இப்படி தான் வர்றதான்னு கேட்டிருப்பாங்களா இல்லையா? அப்போ இந்த அவர் கண்டிக்காமல் ஏன் விட்டாங்க மக்கள்ன்றது நமக்கே தெரிகிறது. ஒரு மனுஷன் தொழுதுட்டு இருக்கும்போது குறுக்க போனால் அடிங்க சண்டை போடுங்கன்றாங்க ரசூல்லா. இப்போ இன்னும் ஷைத்தானும் குறுக்க வர்றோம் ஷைத்தான் சண்டை போடுங்க தடுங்கங்கிறாங்க. அப்போ வந்து ஒரு ஆள் குறுக்க வந்தாலும் தடுக்கணும்னு இருக்கும் பொழுது ஒரு சஃப்பில் வந்து ஐம்பது பேர் இருப்பாங்கன்னு ஐம்பதையும் இவர் கிராஸ் பண்ணுறாரு, ஐம்பது குறுக்க போகிறார் இவர். அப்போ தடுக்கிற ஒரு விஷயம் செய்யணும், யாரும் தடுக்கலை. ஏன் தடுக்கலைன்னு கேட்டால் சின்ன பிள்ளைய செய்கிறத கண்டுக்கிற மாட்டாங்க, அது சட்டத்தில் வராது. அதனால் இவர் பருவம் வயசு அடையாத சின்ன பையனாக இருக்கிறதுனால சின்ன பிள்ளை விளையாட்டை காட்டுறாரு அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்களே தவிர அது ஒரு பெரிய ஆளுடைய செயலாக அந்த மக்கள் கருதலைங்கிறதுனால அவர் கண்டிக்கலை.
இப்படின்னு இருக்குது. அப்போ இதுலேருந்து என்ன விளங்குதுன்னு கேட்டால், இவரை கணக்கில் எடுத்துக்கொள்ளலைங்கிறது இது ஆதாரமாக இருக்குது. விளங்குதா? பெரிய ஆள் மாதிரி இவரை கணக்கில் எடுத்துக்கொள்ளலை சஹாபாக்கள் யாருமே. அவர் புகாரி எதுக்கு ஆதாரமாக காட்டுறார், அதுக்கு மாற்றமாகவும் இதை கொண்டு வரலாம்ல. புகாரி என்ன செய்கிறாருன்னா, சின்ன பிள்ளையில் அவர் அறிவிச்சிருக்கார் பார்த்தீங்களா, அதனால் ஏற்றுக்கலாங்கிறாரு. இன்னும் கொஞ்சம் ஆழமாக செஞ்சுச்சா அந்த சின்ன பிள்ளையில வகை வைக்கல பாருங்கள், அவர் சட்டத்தை மீறினா கூட தப்பு இல்லைங்கிறாங்க, இப்படிப்பட்ட ஆள் இதெல்லாம் நம்ம இப்படி ஏற்றுக்கிறதுன்னு கூட சொல்லலாம், மாற்றிக்கிட்டு கூட சொல்லலாம். அப்படி ஒரு சம்பவம் அதில் இருக்கிறது. ஆனால் இப்னு அப்பாஸ் செஞ்ச மாதிரி யாரும் செஞ்சிடாதீங்க. ஏன்னா இது ஆதாரமாக காட்டுறாருந்தா நம்ம இதை செய்ய இயலுமா? செஞ்சால் ஒத்துக்குருவாரா புகாரி? ஒத்துக்குருவாரா இதை? இப்னு அப்பாஸ் செஞ்ச வேலை வந்து தவறான வேலை. தொழுது இருக்கும்போது சப்புல வந்து ஒட்டகத்தை ஓட்டிகிட்டு போனால் பெரிய தவறு அது. அவர் வந்து சிறுவராக இருந்தனால தவறு இல்லை. அவர் சிறுவராக மட்டும் இல்லாமல் இருந்தாரேயானால் இந்த செயல் செஞ்சது வந்து தவறு, கண்டிக்கத்தக்க ஒரு செயல் என்பதை என்ன செய்யணும், அதை வரைக்கணும் த தலைப்புக்காக கொண்டு வந்துட்டார். அடுத்து எழுபத்தி ஏழு இதே தலைப்பில் சிறுவர்களுடைய கூற்று எப்போ ஏற்றுக்கலாங்கிறதுக்கு இன்னொன்று கொண்டு வர்றார். எழுபத்தி ஏழு ஹத்தசனி முகமது பின் யூசுப், முகமது பின் யூசுஃப் நமக்கு சொன்னார். கால் அவர் சொன்னார், ஹத்தசனா அபு முசுஹிர், நமக்கு அபு முசுஹிர் என்பவர் சொன்னார். கால அவர் சொன்னார், ஹத்தசனி முகமது பின் ஹர்பின், நமக்கு முகமது பின் ஹர்பு சொன்னார். ஹத்தசனி காலன்னு வச்சுக்கணும், அவர் சொன்னார் ஹத்தசனி ஜுபைதி, எனக்கு ஜுபைதிங்கிறவர் சொன்னார். யார் வழியாக சொன்னார்னா ரவா அனி ஜுஹ்ரி, ஜுஹ்ரி வழியாக சொன்னார். ஜுஹ்ரி யார் வழியாக சொல்கிறாருன்னு கேட்டால் அன் மஹமூத் இப்னு ரபி, மஹமூத் இப்னு ரபி வழியாக அவர் சொல்கிறாரு. இந்த செய்தி அறிவிக்கிற சஹாபி பேர் மஹமூத் பின் ரபி, அவற்றை அறிவிக்கிறவர் ஜுஹ்ரி. அவர் மஹமூத் ரபி என்ன செய்கிறாருன்னு கேட்டால், அகல் தூ, நான் விளங்கி வச்சிருக்கிறேன், மினன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரசூ, அதாவது என்னன்னு கேட்டால் இவர் வந்து ரசூல்லாவுடைய அந்த கா காலத்தில் வந்து ஒரு அஞ்சு வயசு ஆள் இவர். ரசூல்லாவுடைய கடைசி வருஷத்தில் இவருக்கு வயசு எத்தனை? அஞ்சு. அஞ்சு வயசில் உள்ள ஆளுக்கு எதாவது விளங்குமா? விளங்காது. ஆனால் இவர் என்ன செய்கிறாருன்னா, எனக்கு அஞ்சு வயசாக இருக்கும்போது என்னை ரசூல்லாட்ட கூட்டிகிட்டு போனாங்க. ஒரு வாளியில் தண்ணி வச்சுருந்தாங்க. அந்த தண்ணி எடுத்து வாயில் எடுத்து கொப்பளிச்சு என் மூஞ்சியில் துப்புனாங்க ரசூல்லா. அது எனக்கு ஞாபகத்தில் இருக்குது அப்படிங்கிறார். அஞ்சு வயசில் நடந்த சம்பவத்தை ஞாபகப்படுத்தி அவர் சொல்கிறார். எப்படி சொல்கிறார் பாருங்கள். அக்கல் தூ, அக்கல் தூனா நான் நினைவில் வைத்திருக்கிறேன், விளங்கி வச்சிருக்கிறேன்.
அதாவது மறக்கலை, யாபத்தில் இருக்குது, இன்றைக்கி வரைக்கும் பதிஞ்சு இருக்குங்கிறார். அக்கல்து மினன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூல்லாவிடமிருந்து விளங்கி வைத்திருக்கிறேன். மஜ்ஜத்தன், மஜ்ஜன்னா துப்புறது, தூணு துப்புறோம் வாயில வச்சுக்கிட்டு ஃபூனு துப்புறோம்ல, மஜ்ஜன்னா துப்பினான். மஜ்ஜத்தன் துப்பியதை யாபத்தில் வச்சுருக்கிறேன். மஜ்ஜஹா ஃபி வஜிஹி, என் முகத்தில் துப்பினார்களே அந்த துப்புதலை நான் வந்து யாபத்தில் வச்சுருக்கிறேன். அனபுனு ஹம்சி சினின், நான் அஞ்சு வயசு பையனாக இருக்கும் பொழுது, அதாவது இந்த அரபில் என்ன செய்வாங்கன்னு கேட்டால் வயசை சொல்லும் பொழுது இப்னுன்னு சேர்த்துக்கிருவாங்க. இப்னு சலாசீன் முப்பதுடைய மகன்பாங்க, முப்பது வயசுடையவன் அர்த்தம். ஒருத்தன் முப்பது வயசு உள்ளவனாக இருந்தால் அதை அரபில் எப்படி சொல்லுவாங்க? ஓஹோ இப்னு சலா மாத்தவர் இறந்து போனார், இப்னு சலாசீன் முப்பதுக்கு மகனாக இருக்கும்போது, முப்பதுன்னு ஒரு வாப்பா வாப்பாவுடைய பேரா முப்பது இல்லை, ஆனால் அப்படி சொல்லுவாங்க. இப்னு சலாசீன் முப்பது வயசு உள்ளவனாக இருக்கும்போது இந்த வயசை சொல்லுவதற்கு என்ன செய்வாங்க? வயசோடு சேர்த்து மகன்கிறத சேர்த்துக்கிடுவாங்க. ஆனால் நான் இப்னு ஹம்சி சினீன் அஞ்சு வயசு பையனாக இருக்கும் பொழுது மின் தல்வின், தல்வுண்டா வாளி, ஒரு வாளியில் இருந்து ரசூல்லா தண்ணி எடுத்து என் மூஞ்சியில் துப்புனாங்க. அது வந்து எனக்கு ஞாபகத்தில் இருக்குது, அது நடக்கும்போது எனக்கு வயசு அஞ்சு அப்படிங்கிறார். திருப்பி ஒருக்கா பாருங்கள். அதாவது அகல்து நான் வந்து விளங்கி வச்சுருக்கிறேன், எனக்கு ஞாபகத்தில் இருக்குதுன்னு அவர் சொல்கிறார். மினன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடமிருந்து நான் விளங்கி வைத்திருக்கிறேன். மஜ்ஜத்தன் ஒரு தடவை துப்பியது, மஜ்ஜத்துனா துப்புறது, ஒரு தடவை துப்புனதை ஞாபகம் வச்சுருக்கிறேன். மஜ்ஜஹா ஃபி வஜிஹி, என் முகத்தில் துப்பினார்களே அதை நான் ஞாபகத்தில் வச்சுருக்கிறேன். அது எப்போ நடந்ததுன்னா வான இப்னு ஹம்சி சினின், நான் ஐந்து வயது மகனாக இருக்கும் பொழுது, ஐந்து வயதுடையவனாக இருக்கும்போது ரசூல்லா என்னை மூஞ்சில் துப்புனாங்களே, எங்கேருந்து துப்புனாங்கன்னா மின் தல்வின், வாளியிலேருந்து, வாளியிலேருந்து தண்ணி எடுத்து வாயில் கொப்பளித்து மூஞ்சில் துப்பி விட்றாங்க, அந்த குழந்தை மேலே துப்பி விட்றாங்களாம். இது எனக்கு ஞாபகத்தில் இருக்குது. அப்போ அஞ்சு வயசு எனக்கு அஞ்சு வயசாக இருக்கும்போது நடந்த சம்பவம் எனக்கு இப்போ ஞாபகத்தில் இருக்குதுன்னு இவர் சொல்கிறார். இதை புகாரி எது கொண்டு வர்றாருன்னு கேட்டால், ஒரு அஞ்சு வயசில் உள்ளவர் கூட என்ன செய்யலாம், ஞாபகம் பண்ணி ஒரு செய்தியை சொல்லலாம், ஏற்றுக்கலாம் அப்படின்ற மாதிரி கொண்டு வர்றார். அஞ்சு வயசுலாம் வந்துக்கிட்டு சும்மா சாதாரண ஒரு மனப்பாடம் செய்கிற அந்த மாதிரி விஷயத்துக்கு பொருந்துமே தவிர சிந்திச்சு விளங்குற விஷயத்தையெல்லாம் வந்து அஞ்சு வயசுக்காரருக்கெல்லாம் சொல்ல இயலாது. வேறுபடுத்தி சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் என்ன செய்ய முடியாது, அவரால் புரிந்து அறிவிக்க இயலாது. ஆனால் இவர் அஞ்சு வயசு போதுங்கிற மாதிரி கொண்டு வர்றார். அஞ்சு வயசு பிள்ளையாக இருக்கும்போது அறிவிச்சிருக்கேன்னு. இன்னும் சொல்லப்போனால் இந்த இந்த மாதிரி நட நடக்க வாய்ப்பும் இல்லை தானே.
அதாவது ஒரு சின்ன பையன், அஞ்சு வயசு பையன் மூஞ்சியில் தண்ணியை கொண்டு வர சொல்லி வாளியில் அதை வாய் நிறைய என்ன நிறைச்சிக்கிட்டு வாயை கொப்பளிச்சு மூஞ்சில் போய் துப்புறதுங்கிற சொல்ல செய்வாங்களா? அவர் மூஞ்சில் போய் துப்புனாங்களாம், ஏதோ துப்பியிருப்பாங்க, லேசாக சேதறிக்கிற மேலே பட்டிருக்கும். அஞ்சு வயசு பிள்ளையா இருக்கனால அவர் அவர் விளங்கிட்டார், அவர் நம்ம மேலே துப்புனாங்கன்னு விளங்கிட்டார். முதல்ல இப்படி செய்யலாமா? வாயில் வந்து அதை முதல்ல வாய் தண்ணியை வாயில் கொப்பளிச்சு, அது சின்ன பையன் அஞ்சு வயசு பையனுக்கு என்ன தெரியும், அவன் மூஞ்சில் போய் துப்புனோம்னா மூக்கில் படும், கண்ணில் படும், வாயில் படும், பல விஷயங்கள் இருக்குல்ல. அப்படி அவர் ஒரு விஷயத்தை ரசூல்லா செஞ்சுருப்பாங்க. இவர் சொல்கிற செய்தியை பார்க்கும் பொழுது இவர் அஞ்சு வயசில் உள்ளதாக சொல்லும்போது அந்த நேரத்தில் இருந்த புரிதலுக்கு தக்கவாறு என்னத்தையும் புரிஞ்சுக்கிட்டு சொல்லியிருக்கிறார். அஞ்சு வயசுடைய அறிவிப்பு வந்து கரெக்டாக இருக்காதுங்கிறது தான் இது ஆதாரம். அஞ்சு வயசில் உள்ளவர்கள் அறிவிக்கிற ஒரு செய்தி வந்து அவ்வளோ துல்லியமாகவும் அக்யூரேட்டாலும் சொல்ல முடியாது. ஒன்றோடக்கு ஒன்று என்ன செய்வாங்க, விளங்கியிருப்பாங்க, எங்கனையோ துப்பியிருப்பாங்க, லேசாக அந்த செதறி மேலே கூட ஒரு பட்டிருக்கும், ஏன் மேலே துப்பிட்டாங்கன்னு விளங்கியிருப்பார். வயசை பொறுத்து அஞ்சு வயசாக இருக்கிறனால அவருக்கு அதனுடைய தாத்பரியம் விளங்காமல் கூட செஞ்சிருப்பார். அதனால் வந்து அஞ்சு வயசாக இருக்கும்போது நடந்தது எனக்கு நினைவில் இருக்குன்னு இவர் சொல்லிட்டாராம். அதனால் புகாரியுடைய கருத்து பிரகாரம் அஞ்சு வயசுக்காரன் சொன்னாலும் அறிவிப்பை ஏற்றுக்கிறலாம். புகாரியுடைய கருத்து பிரகாரம் பருவ வயசுக்கு நெருங்கி இருக்கிறான்ல அவன் சொன்னாலும் ஏற்றுக்கிறலாங்கிறத கொண்டு வர்றார். ஆனால் வந்து இப்போ நம்ம இந்த மாதிரியான விஷயத்துக்கு என்ன நம்ம என்ன அளவுகோல் வைக்கணும்னு கேட்டால் அந்த செய்தி நம்மளே சிந்திக்கணும். இந்த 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 கனமான இந்த செய்தியை வந்து இவர் அஞ்சு வயசில் வழங்கியிருக்க முடியுமா, பத்து வயசில் வழங்கியிருக்க முடியுமான்னு பார்க்கணும். விளங்குவாங்க, உலகத்தில் இப்படி விளங்குறாங்க, அப்படி தான் நடைமுறையில் இருக்குன்னா ஏற்றுட்டு போங்க. அறிவிப்பை ஏற்றுக்கொள்வது என்பதற்கு சின்ன வயசுடைய சொற்களை வந்து சின்ன பிள்ளை பொய் சொல்லாதெல்லாம் சொல்லுவாங்க. நடந்த சம்பவத்தை விசாரிக்கும்போது சின்ன பிள்ளைங்க உள்ள உள்ளபடி சொல்லிடுவாங்க. அப்படியான விஷயங்களை சிலதுக்கு சின்னவர்களை எடுத்துக்கொள்ளலாம். சின்னவர்களை வந்து சிந்தித்து ஆய்வு செஞ்சு விஷயத்தை விஷயமாக அவர் ஏதாவது அறிவிச்சார்னு வைங்க, அவருக்கு ஆய்வு பத்தாது, உன்னோட கொண்டு விளங்கிட்டு கூட சொல்லியிருக்கலாம். அப்போ மேலோட்டமான செய்திகளாக இருந்தால் சிறுவர்களுடைய சொல்லை ஏற்றுக்கொள்ளலாம். ஆய்வு சம்மந்தப்பட்டதாக இருக்குமே ஆனால் சிறுவர்கள் வந்து என்ன செய்ய முடியாது, அவ்வளோ துல்லியமாக ஆய்வு விளங்கிலாம் அறிவிக்க இயலாது. இப்படின்னு எடுத்துகிட்டு போகிறத விட்டுட்டு என்ன செய்கிறார் இவர், இந்த ரெண்டையும் அதுக்கு ஆதாரமாக காட்டுறார். அடுத்த அடுத்த Hadees வந்து எழுபத்தி எட்டாவது முடிஞ்சா, அப்போ எழுபத்தி ஏழு Hadees நம்ம இது வரைக்கும் பார்த்துட்டோம். இன்ஷா அல்லாஹ் எழுபத்தி எட்டாவது ஹதீஸுக்கு வந்து ஒரு பாடத்தை கொண்டு வந்து அந்த பாடத்துக்கு கீழே அதை கொண்டு வர்றாரு. அந்த பாடத்தையும் அந்த ஹதீஸை என்ன செய்வோம், நம்ம அடுத்த வாரத்துக்கு பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும்.